அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நியூ அரைவலான செட்டிநாடு காஞ்சி காட்டன் சாரீஸு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ரூபா தான். 599 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான saree கிடைக்குது. இதில் வந்து டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு பார்டருமே நல்லா பெரிய பார்டராக தான் இருக்கும். இந்த சம்மருக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு அழகான சாரியாக இருக்கும் இந்த saree. இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டுங்கிறதுனால நார்மலாகவே எல்லோரும் காட்டன் saree தான் விரும்புவாங்க. அதுக்கு இது ஒரு நல்ல சாரியாக இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் அட்ரஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்றைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளில் இந்த saree உங்களுக்கு வந்துடும். Saree உங்களுக்கு வந்ததும் நீங்கள் அதை பார்சலில் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்போவே நீங்கள் சாரியை ஓப்பன் பண்ணி செக் பண்ணணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக அதுக்கு வீடியோ கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். மற்றபடி உங்களுக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் பே பண்ணால் தான் நாங்கள் ஆர்டரே பண்ணுவோம். கோடு அவைலபிளானா உங்களுக்கு கண்டிப்பாக கோடு கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஆர்டர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு இதில் வந்து மேட்சிங் ஆட்டு கலம்காரி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்ந்து saree வரும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 mts இருக்கும். ப்ளவுஸ் வேணும்னா அது 1 மீட்டர் ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் ட்ரெடிஷ்னலாகவும் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்கும். இது எல்லா ஏஜில் உள்ளவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரியான saree தான்.
இது மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ஈஸி தான். உங்களுக்கு வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் ரெகுலராக கட்டுறீங்கன்னா அதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஆஃபீஸு போகிறீங்க இல்லை வேறு எங்கேயோ வெளியில் போகிறீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.